ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Yemen நாட்டை சேர்ந்த ஒருத்தரை கொன்ற வழக்கில் கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு நாளைக்கு, அதாவது ஜூலை 16ஆம் தேதி அன்னைக்கு மரண தண்டனை அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்னைக்கு அந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. நாடு முழுக்க பரபரப்பாக பேசிட்டு வர இந்த வழக்கில் நிமிஷா பிரியா எப்படி சிக்கினாங்க? ஏமன் நாடு ஏன் அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துச்சு? இந்த தூக்கு தண்டனை தள்ளி வைக்கிறதுக்கு யார் காரணம்? இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியா. பொதுவாக இந்தியாவிலேருந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வேலைக்காக போகிறவங்கள நம்ம அதிகமாக பார்க்குறோம். அதில் கேரளாவிலேருந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வேலைக்கு போகிறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த செவிலியர் பணிக்காக கேரளாவிலேருந்து அதிகமான நபர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வேலைக்கு போகிறாங்க. அப்படி ஏமன் நாட்டுக்கு போனவங்க தான் நிமிஷா பிரியா. கேரள மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்தவங்க தான் நிமிஷா பிரியா. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இவங்க நர்சிங் படித்து முடிச்சுட்டு கடந்த 2008ஆம் ஆண்டு ஏமனுக்கு வேலைக்கு போகிறாங்க. அங்கே ஏமன் அரசு மருத்துவமனையில் செவிலியராக வேலைக்கு சேர்றாங்க. 2008லேருந்து ஏமனில் செவிலியராக ஒர்க் பண்ணிட்டு வந்த நிமிஷா 2011வது வருஷம் கேரளாவுக்கு திரும்பி வந்து டாமி தாமஸ் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணத்துக்கு அப்புறமா ஒரு பெண் குழந்தை பிறந்ததும் குடும்பத்தோட நிமிஷா பிரியா ஏமனில் செட்டில் ஆகுறாங்க. இந்த நிலையில் 2014ஆம் ஆண்டு ஏமனில் நடந்த ஒரு உள்நாட்டு போர் காரணமாக இனிமே இங்கே செட் ஆகாது அப்படின்னு சொல்லி நிமிஷாவோட கணவர் டாமி தாமஸ் தன்னோட மகளோட கேரளாவுக்கு திரும்புகிறார். ஆனால் பொருளாதார சூழ்நிலை காரணமாக நிமிஷா மட்டும் ஏமன்லேயே தங்கிடுறாங்க. 2015ஆம் ஆண்டு நிமிஷா பிரியா அரசு மருத்துவமனையில் செவிலியராக இருந்த நிலையில் அந்த வேலையை விட்டுட்டு உள்ளூர் மருத்துவமனை ஒன்றில் செவிலியராக வேலைக்கு சேர்றாங்க. கொஞ்சம் நாளடைவில் போதிய வருமானம் இல்லாததுனால சொந்தமாக ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க நிமிஷா. ஆனால் ஏமன் நாட்டு சட்டத்திட்டங்களின்படி மற்ற நாடுகள்லேருந்து அங்கே வந்து சொந்தமாக தொழில் தொடங்க முடியாதுங்கிற கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால ஏமன் நாட்டை சேர்ந்த தொழிலதிபர் தலூல் அப்டோ மஹ்தி அப்படிங்கிறவரோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு கிளினிக்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட கிளினிக் நல்லபடியாக ரன் ஆகிட்டு இருக்கு. 2015ஆம் ஆண்டு கிளினிக் தொடங்கினதுக்கு அப்புறமா கேரள வந்த நிமிஷா பிரியாவோட பிஸ்னஸ் பார்ட்னரான மகதியும் குடும்ப நண்பராக நிமிஷா கூட கேரளாவுக்கு வர்றாரு. நிமிஷா பிரியா கேரளாவுக்கு வந்து தன்னோட கணவர் குழந்தையெல்லாம் பார்த்துட்டு மகதியோட திரும்ப ஏமனுக்கே தனியாக போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் மகதியோட ஆக்டிவிட்டீஸில் நிறைய சேஞ்சஸ் அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நிமிஷா தன்னோட தனியாக ஏமனில் இருக்கிறதுனால ஒரு கட்டத்தில் மகதி செவிலியர் நிமிஷா கிட்ட இருந்து முழுமையாக அந்த கிளினிக்கை அபகரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அதுக்கு நிமிஷா பிரியா மறுப்பு தெரிவித்ததும் அவர் தன்னை துன்புறுத்துறதா ஏமனில் ஒரு புகாரையும் பதிவு பண்ணியிருக்காங்க நிமிஷா. ஆனால் மகதி கேரளா வந்திருந்தப்போ நிமிஷா பிரியாவோட வீட்டில் சில ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறார். அந்த ஃபோட்டோவை காட்டி நிமிஷா தன்னோட மனைவின்னு சொல்லி ஏமன் அதிகாரிகளை மகதி நம்ப வைக்கிறார். இதனால கிளினிக் வருமானம் எல்லாம் தனக்கு தான் சொந்தம் அப்படின்னு மிரட்டவும் ஆரம்பிக்கிறார். இதனால அதிர்ச்சி அடைந்த நிமிஷா பிரியா எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. பட் மகதி எதையுமே கேட்குற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்தில் நிமிஷா பிரியாவோட கிளினிக்கோட அந்த லைசன்ஸ் அண்ட் பாஸ்போர்ட்ஸ் இது எல்லாத்தையுமே மகதி பிடுங்கி வச்சுக்கிறார். இதனால என்ன செய்யறதுன்னே நிமிஷா பிரியாவுக்கு புரியல. அப்போதான் நிமிஷாவுக்கு கொஞ்சம் பழக்கமான அங்கிருந்த ஒரு முன்னாள் ஜெயில் வார்டன் ஒருத்தர் மகதிக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டு அந்த பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறார். அதை கேட்ட நிமிஷா பிரியா மகதி அசந்திருந்த நேரமாக பார்த்து அவருக்கு மயக்க ஊசியை செலுத்தியிருக்காங்க. ஆனால் அவங்களோட துரதிர்ஷ்டம் அதோட டோஸ் கொஞ்சம் அதிகமாக போனதுனால மயக்கத்திலேயே மகதி இறந்து போகிறார். இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இன்னொரு செவிலியரோட உதவியோட மகதியோட உடலை துண்டு துண்டாக வெட்டி ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு ஒரு தண்ணி தொட்டிக்குள்ளே வீசியிருக்காங்க நிமிஷா. அதுக்கப்புறமா பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஏமன் நாட்டிலேருந்து நிமிஷா பிரியா தப்பிச்சு போகிற ட்ரை பண்ணுறப்போ போலீஸார் அவங்கள கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறாங்க. நீதிமன்றத்தில் தன்னோட வாக்குமூலத்தில் கொலையை நிமிஷா பிரியா ஒத்துக்கிறாங்க. ஏமனில் உள்ள சனாவோட விசாரணை நீதிமன்றம் நிமிஷாவுக்கு இந்த கொலை குற்றத்துக்காக 2020வது வருஷம் ஏமன் உள்ளூர் நீதிமன்றம் பிரியாவுக்கு மரண தண்டனை கொடுக்குது. அவர் மேல்முறையீடெல்லாம் தொடங்கி எல்லா சட்ட வாய்ப்புகளையும் பயன்படுத்துகிறாரு. ஆனால் அங்கே நிமிஷா பிரியாவுக்கு நிவாரணம் கிடைக்கல. இதுக்கிடையில தான் கேரள செவிலியர் நிமிஷா பிரியா தூக்கு தண்டனையை நிறுத்த சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடரப்படுது. மத்திய அரசும் தலையிட்டு செவிலியரோட அந்த தூக்கு தண்டனையை நிறுத்த சில நடவடிக்கை கோரிக்கைகள்லாம் எடுத்து நிமிஷா பிரியா தரப்பினர் வழக்கு தொடர்றாங்க. ஆனால் உச்சநீதிமன்றமும் நிமிஷாவோட மேல்முறையீட்டை நிராகரித்து மரண தண்டனையை உறுதி செய்து அதுக்கப்புறமா நிமிஷா ஏமன் அதிபர்கிட்ட கருணை கோரி ஒரு மேல்முறையீடு செய்கிறாங்க. ஆனால் ஏமன் அதிபர் நிமிஷாவுக்கு மன்னிப்பு கொடுக்க மறுத்துட்டார். இந்த சூழலில் தான் இந்திய உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அப்போ மத்திய அரசு தரப்பில் ஆஜரான அட்டர்னி ஜெனரல் வெங்கடரமணி நிமிஷா பிரியாவை பாதுகாப்பதற்கு மத்திய அரசு எவ்வளவோ முயற்சி எடுத்துச்சு, ஆனால் அவரை பாதுகாக்க முடியல. நிமிஷா பிரியாவோட உயிரை காப்பாற்றுறதுக்கு இருக்கிற ஒரே வழி இரத்த பணம், அதாவது பிளட் மணி அப்படின்னு சொல்கிறார். ஏமனில் உயிரிழந்த நபரோட அந்த குடும்பத்தினர் அந்த இரத்த பணம்னு சொல்லக்கூடிய அந்த பிளட் மணியை வாங்கிக்கிட்டு சமரசம் செஞ்சுக்கிறது மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுச்சு. அது என்ன இரத்த பணம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் சில பேருக்கு வரலாம். அதாவது பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் குற்ற வழக்குகளில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டால் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். பாதிக்கப்பட்டவரோ இல்லை அவரோட குடும்பத்தினரோ மன்னிச்சா கூட குற்றவாளிக்கு எந்த சலுகையுமே இருக்காது. ஆனால் ஷரியா சட்டத்தில் உள்ள சில இஸ்லாமிய நாடுகளில் இது மாதிரியான இரத்த பணம்னு சொல்லக்கூடிய அந்த பிளட் மணி கொடுத்து மன்னிப்பு கேட்கலாம். இதை தியா அப்படின்னு சொல்கிறாங்க. கடுமையான குற்றங்கள் செஞ்சவங்க பாதிக்கப்பட்டவரோட குடும்பத்துக்கு நிதி இழப்பீடு வழங்கி மன்னிப்பு கேட்கறது தான் இந்த முறை. இதில் ஒரு குறிப்பிட்ட தொகை தான் அந்த பிளட் மணியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு நிபந்தனையுமே கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்தினர் தங்களோட விருப்பம் போல தொகையை கேட்கலாம். அதை ரெண்டு தரப்பும் பேசி இறுதி செஞ்சுக்கலாம். அதே நேரம் பிளட் மணியை நிச்சயமாக வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு விதியும் அதில் இல்லை. பிளட் மணியை மறுக்கிறதுக்கும் பாதிக்கப்பட்டவரோட குடும்பத்திற்கு அதிகாரம் இருக்கு. நிமிஷாவோட தாயார் பிரேமகுமாரி கடந்த ஒரு வருஷமா ஏமன்ல சனாவில் தங்கி மகதியோட குடும்பத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி பிளட் மணியை கொடுத்து மன்னிப்பு பெறதுக்காக எவ்வளவோ முயற்சி எடுத்துட்டு வந்தாங்க. இதுக்காக சேவ் நிமிஷா பிரியா அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமா கிட்டத்தட்ட 8.5 கோடி ரூபாய் திரட்டப்பட்டிருக்கு. ஆனால் மகதியோட குடும்பம் இதுவரைக்கும் மன்னிப்பு வழங்க ஒத்துக்கலை. நிமிஷா பிரியா வழக்கில் பாதிக்கப்பட்ட மகதி குடும்பத்துக்கு இந்திய மதிப்பில் சுமார் 8.5 கோடி ரூபாய், $1 மில்லியன் உதவி மட்டும் இல்லாமல் கேரளாவில் குடும்பத்தினரோட வந்து சிகிச்சை எடுத்துக்கலாம், வெளிநாட்டில் நீங்கள் போய் குடியேற முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கான தொகையை கூட நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தினர் இதை ஏற்றுக்கல. இது சம்பந்தமாக மத்திய அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் சில தகவல்களை ஷேர் பண்ணார். அதிக தொகை கொடுக்க முன்வந்தா கூட பாதிக்கப்பட்டவரோட குடும்பத்தினர் இதை ஒரு கௌரவ பிரச்சனையாக பார்க்குறாங்க. அதிக பணம் கொடுக்க முன்வந்தாலும் அவங்க மௌனமாகவே இருக்கிறதா சொல்லியிருக்கார். அதனால தான் செல்வாக்கு மிக்க ஒரு ஷேக் ஒருத்தரை வச்சு கூட நாங்கள் முயற்சி பண்ணோம், இருந்தாலும் அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக தொகை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி பண்ணுறதாகவும் அது வரைக்கும் மரண தண்டனையை தள்ளி வைக்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்ததாகவும் அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. நேற்று காலையில் கூட அதுக்கான முயற்சிகள்லாம் நடந்ததா அரசு தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்திய அரசுக்கு ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லையை நாங்கள் அடைஞ்சிட்டோம். Eman உலகத்தில் உள்ள மற்ற பகுதிகளை மாதிரி கிடையாது. நாங்கள் நிலைமையை ரொம்ப பகிரங்கப்படுத்தி இன்னும் மேற்கொண்டு அதை சிக்கலாக்க விரும்பலை. நாங்கள் தனிப்பட்ட அளவில் இன்னும் தொடர்ந்து முயற்சி செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு அரசு வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருந்தார். இந்த நிலையில தான் நாளைக்கு ஜூலை 16ஆம் தேதி நிமிஷாவோட மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்துச்சு.
இந்த வழக்கு ஜூலை 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மீண்டும் விசாரணைக்கு கூட பட்டியலிடப்பட்ட நிலையில தான் தற்போது நிமிஷா பிரியாவுக்கு நாளை ஜூலை 16ஆம் தேதி நிறைவேற்றப்பட இருந்த அந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த மரண தண்டனை நிறுத்துறதுக்காக பல தரப்பு முயற்சிகள் எடுக்கப்பட்டும் எதுவுமே பலன் கொடுக்கல. இதுக்கிடையில தான் கடைசி கட்ட முயற்சியா இந்தியாவோட கிராண்ட் முஃப்தி அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கிய சன்னி முஸ்லீம் தலைவர் காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லியார் இந்த விவகாரத்தில் தலையிட்ட நிலையில மரண தண்டனை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கதா இப்போ தகவல் வெளியாகியிருக்கு. தன்னோட பார்ட்னரை கொன்னுட்டு அதுக்கப்புறமா அவரோட உடலை துண்டு துண்டாக வெட்டி தொட்டியில் வீசின குற்றத்தை எப்படி நியாயப்படுத்த முடியும்? நிமிஷா பிரியா இந்திய வம்சாவளியை சேர்ந்த குடிமகள் அப்படிங்கிறதுக்காக Eman நாட்டு பிரஜையை கொன்ற கொடூரமான குற்றத்துக்காக அவருக்கு மட்டும் மன்னிப்பு கிடைக்குமா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில நிமிஷா பிரியா விடுதலை செய்கிற முயற்சி எப்படி நியாயமானது அப்படின்னு சொல்ல முடியும்னு ஒரு தரப்பினர் இதற்கு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, நிமிஷா தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஏமன்ல தன்னோட பங்குதாரரா நிமிஷா சேர்த்து கொண்ட மெஹதி மருத்துவமனை தொடங்க ஒப்பந்தம் போட்டதுலேருந்தே தன்னோட வேலையை காட்டினதா சொல்றாங்க. அதாவது அவங்க மொழியில ஒப்பந்தம் இருந்ததுனால அவர் நீட்டின இடத்துல எல்லாம் நிமிஷா கையெழுத்து போட்டதா தெரியுது. அதுக்கப்புறமா மருத்துவமனையோட வருமானம் மொத்தத்தையுமே மெஹதியை எடுத்துக்கொண்டதாகவும் நிமிஷாவிட்ட இருந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு உடல் ரீதியாகவும் அவரை கொடுமைப்படுத்தினதா நிமிஷா தரப்புல சொல்றாங்க. அதோட முக்கியமாக நிமிஷாவோட பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களெல்லாம் மெஹதி கைப்பற்றி வச்சிருந்ததா தெரியுது. அவர்கிட்டேருந்து பாஸ்போர்ட்டை மீட்கிறதுக்காக தான் நிமிஷா அவருக்கு மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் ஓவர் டோஸ் ஆனதுனால மெஹதி இறந்திருக்காங்க. இதனால அதிர்ச்சி அடைஞ்சு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உடலை துண்டு துண்டாக வெட்டி தண்ணி தொட்டியில் வீசியிருக்காங்க நிமிஷா. இதுதான் அவங்க தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஆனால் இந்த வாதத்தை ஏற்காத நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதிச்சதா நிமிஷா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. தற்போது இந்த தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கே தவிர ரத்து செய்யலை. மறுபடியும் இந்த வழக்கு எப்படி திசை மாறும்? மரணப்பிடியிலிருந்து நிமிஷா முற்றிலுமாக காப்பாற்றப்படுவாரா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக தான் இருக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.